அனைவருக்கும் நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ரெண்டு சைட்டு பார்க்க வந்திருக்கிறோங்க. நம்ம கவுந்தப்பாடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி இருக்கிற சைட்டுங்க இது. ரெண்டு சைட்டும் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 60, 30க்கு 60ங்கிற ரெண்டு சைட்டுங்க. வடக்கு திசையை நோக்கி பார்த்துட்ருக்குது. ரெண்டு சைட்டுமே அட்டாச்சு சைட்டு. 60க்கு 60 அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம், 30க்கு 60 வேணாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற சைட்டுங்க. ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த சைட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, பேசிக்கலாம். நமது சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.